அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி குரு பயிற்சி பிளானை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி நல்லா தகவல் நிறைய வந்து தேடி சேரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நல்லது. இந்த குரு பயிற்சியான இன்னும் ஒரு நல்ல பதவியில் உங்கள்கிட்ட வந்து உட்கார வைக்க போறாரு. உங்கள் பேங்க் பேலன்ஸ் வந்து உயரக்கூடிய அதிக வாய்ப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. இந்த குரு பயிற்சி வந்து மற்ற ராசிகளோட உங்களுக்கு ஒரு அளவுக்கு நல்லா இருக்குன்னே சொல்ல முடியும். மற்ற ராசிகளுக்கு நல்லா இருந்தாலும் உங்கள் ராசிக்கு ஓரளவு நல்ல ஒரு மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய குரு பயிற்சியாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பில் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வேலை இந்த கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. அப்படி தொழிலில் கஷ்டமே நஷ்டமே ஏற்பட்டிருந்தாலும் இன்னொரு வேற ஒரு தொழில் மாறக்கூடிய அமைப்பு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு உண்டாக்கி கொடுத்துருக்கு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அதிக வாய்ப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெளியூர் சுற்றுலா, வெளிநாடு சுற்றுலா செல்றதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாற்றம் கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் செய்யக்கூடாத ரெண்டே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்டையும் வீண் விவாதங்கள் பண்ணாதீங்க. வீண் விவாதங்கள் பண்ணீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இருக்கக்கூடிய அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். அது இல்லாமல் இது வரைக்கும் சண்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த சண்டைகள் குறைஞ்சி ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். இன்னொன்று ரெண்டு விஷயம் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் நான் சொன்னதில் வந்து ஒன்று வீண் விவாதமும், இன்னொன்று கணவன் மனைவி இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதாவது நீங்கள் அந்யோன்யமாக இருந்தாலும் தேவையில்லாத சண்டைகள் ஏற்படும். அதை நீங்கள் குறைக்கிறது ரொம்ப நல்லது. ஆணாக இருந்தாலும் மிதுனராசி அன்பர்கள் அமைதியாக இருக்க வேண்டும். பெண்ணாக இருந்தாலும் மிதுனராசி அன்பர்கள் வந்து அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குடைய வாழ்க்கை துணை வந்து ஒரு நல்ல ஒரு பாதையை நோக்கி போகக்கூடிய ஆண்டா இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு தேன் நெய் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து கல்வி கல்வி உதவி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல இட்டு வந்து நிறுத்தும். முடியாமல் இருக்க குழந்தைகளுக்கு கல்வி உதவி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு அது உங்களை உயர்த்தும். இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல தகவல் நிறையா வந்து தேடி சேரும். வணக்கம்.